இந்த பதிவு sgt நியமன தேர்வை நோக்கி படிக்கும் ஆசிரியர்களுக்கான பதிவு. 8ஆம் வகுப்பு இயல் 1 படிக்க போகிறோம். ஏற்கனவே 10th பார்த்தாச்சு. இதே மாதிரி 6ஆம் வகுப்பும் ஒரு 3 இயல் வரைக்கும் சைட் பை சைடாக படிச்சுட்டு 6, 8, 10 மூணுத்தையும் சேர்த்து நான் உங்களுக்கு டெஸ்ட்டாக தரேன். அந்த கேள்விகள் வந்து SGTயில் எப்படி கேள்விகள் இருந்ததோ அதே மாதிரி இருக்கும். வாங்க பார்க்கலாம்.
8ஆம் வகுப்பு இயல் 1 தமிழ் இன்பம்னு கொடுத்துருக்காங்க ஹெட்டிங்கு. தமிழ் மொழி வாழ்த்து, பாரதியார் பாடல், தமிழ் மொழி மரபு, தமிழ் வரி வடிவ வளர்ச்சி, சொற்பூங்கா, இலக்கணம் வந்து எழுத்துக்களின் பிறப்பு. இதில் எல்லாமே 8th standard பொறுத்த வரைக்கும் எல்லாமே முக்கியம். ஒவ்வொரு வார்த்தைகளும் முக்கியம். எந்த பேஜையும் விட்டுறாமல் ரிவைஸ் பண்ணுங்கள். தமிழ்மொழி வாழ்த்து, பாரதியார் நூல்வெளி பார்க்கலாம். இவர் கவிஞர், எழுத்தாளர், இதழாளர், சமூக சீர்திருத்த சிந்தனையாளர், விடுதலை போராட்ட வீரர் அப்படின்னு பன்முகம் கொண்டவர். இவரை சி. சுப்பிரமணிய பாரதியார் வந்து இந்தியா விஜயாங்கிற இதழ்களை நடத்தியிருக்காரு. கவிதைகள் மட்டுமின்றி சந்திரிகையின் கதை, தராசு உள்ளிட்ட உரைநடையும் எழுதியிருக்காரு. அதாவது சந்திரிகையின் கதையும் தராசும் உரைநடை நூல்கள், வசன கவிதைகளும் சீட்டு கவிதைகளும் எழுதியிருக்காரு. இவரை என்னென்னலாம் சொல்லுவாங்கன்னா, சிந்துக்கு தந்தை, செந்தமிழ் தேனி, புதிய அறம் பாட வந்த அறிஞன், மரம் பாட வந்த மறவன் அப்படிலாம் பாடுவாங்க சொல்லியிருக்காரு பாரதிதாசன். இவர் வந்து விநாயகர் நான்மணி மாலை கூட பாடியிருக்காரு. பாரதியார் கவிதைகள் அப்படிங்கிற தொகுப்புலேருந்து தான் இந்த தமிழ்மொழி வாழ்த்து எடுத்திருக்கோம். மகாகவி நாள் வந்து செப்டம்பர் 11ஆம் நாள், அதையும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. மகாகவி நாள் செப்டம்பர் 11. பாரதியாரை பற்றி இந்த பேஜ், இந்த பாக்ஸ் மட்டும் பத்தாது. பாரதியார் எந்தெந்த பாடல் பாடியிருக்காரு, இப்போ பாஞ்சாலி சபதம் பாடியிருக்காருன்னா அதில் ஒரு வரியை கொடுத்துட்டு இது எதுலேருந்து வந்ததுன்னு கேட்டிருக்காங்க. குரூப் 4லேயே கேட்டிருக்காங்க. அப்போனா பாரதியாரை நம்ம எந்த அளவுக்கு படிச்சிருக்கணும்னு பாருங்கள். அவரோட ஒவ்வொரு நூலையும் கூட விரும்பி படிச்சிங்கன்னா நல்லது. பாடல்: வாழ்க நிரந்தரம் வாழ்க தமிழ்மொழி வாழிய வாழியவே, வானம் அளந்தது அனைத்தும் அளந்திடும் வன்மொழி வாழியவே, ஏழ்கடல் வைப்பினும் தன்மனம் வீசி இசை கொண்டு வாழியவே, எங்கள் தமிழ்மொழி எங்கள் தமிழ்மொழி என்றென்றும் வாழியவே, சூழ்களி நீங்க தமிழ்மொழி ஓங்க துலங்குக வையகமே, தொல்லை வினைதரு தொல்லை அகன்று சுடர்க தமிழ்நாடே, வாழ்க தமிழ்மொழி வாழ்க தமிழ்மொழி வாழ்க தமிழ்மொழியே, வானம் அறிந்தது அனைத்தும் அறிந்து வளர்மொழி வாழியவே. நிரந்தரம் அப்படின்னா காலம் முழுமையும், வைப்புனா நிலப்பகுதி, சூழ்களி அப்படின்னா சூழ்ந்துள்ள அறியாமை இருள், சூழ்களி நீங்க தமிழ்மொழி ஓங்க, இது என்னன்னு அடுத்த வரி என்னன்னு கேட்க வாய்ப்பு இருக்குது. துலங்குக வையகமே. இந்த பாடல் படிச்சிங்கன்னா தான் உங்களுக்கு ஒரு ஒரு வரியும் முக்கியமானது. ஏன்னா டீச்சர்ஸ்க்கு இல்லையா, டீச்சர் sgt எக்ஸாம்லாம் வந்து பாடல் வரியை நீங்கள் சொல்லி கொடுக்குறீங்களா அப்படிங்கிறத செக் பண்ண கேட்பாங்க. பாடல் வரி ரொம்ப முக்கியம். அடுத்து வன்மொழி அப்படின்னா வளமிக்க மொழி, இசைனா புகழ், தொல்லைனா பழமை துன்பம்னு பொருள்.
அடுத்து படித்து சுவைக்கிறதுக்கு ஒரு பாடல் கொடுத்துருக்காங்க. து அரங்கனோட பாடல். செந்தமிழே செங்கரும்பே செந்தமிழர் சீர்காக்கும் நந்தா விளக்கணைய நாயகியே முந்தை மொழிக்கெல்லாம் மூத்தவளே மூவேந்தர் அன்பே எழில் மகவே எந்தம் உயிர் உயிரும் நீ மெய்யும் நீ ஓங்கும் அறமாம் பயிரும் நீ இன்பம் நீ அன்பு தருவும் நீ வீரம் நீ காதல் நீ ஈசன் அடிக்கு நல் அறம் நீ யாவும் நீயே அப்படின்னு சொல்றாரு து அரங்கன். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. மக்கள் வாழும் நிலப்பகுதியை குறிக்கும் சொல் வைப்பு. என்றென்றும் என்னும் சொல்லை பிரித்து எழுத என்று கூட்டல் என்றும். வானம் அளந்தது பிரித்தாக்கா வானம் அளந்தது. அறிந்ததனைத்தும் அறிந்ததனைத்தும். வானம் அறிந்ததுங்கிறத சேர்த்தா வானம் அறிந்த அப்படின்னு வரும். இம்மு மறைந்துடும். மரபு பற்றி சொல்கிற தமிழ் மொழி மரபு தொல்காப்பியம், தொல்காப்பியரோடது பார்க்கலாம். நூல்வெளி. நமக்கு கிடைத்த மிக பழமையான இலக்கண நூல் தொல்காப்பியம். இந்நூல் எழுத்து, சொல், பொருள்ன்ற 3 அதிகாரங்களை கொண்டிருக்கு. ஒவ்வொரு அதிகாரத்துக்கும் 9 இயல்கள் அப்படின்னா 27 இயல்கள் இருக்கு. பொருள் அதிகாரத்தில் மரபியலில் உள்ள 3 நூற்பாக்கள் நமக்கு கொடுத்துருக்காங்க. நமக்கு வந்திருக்கிறது வந்து பொருள் அதிகாரம், மரபியல். பாடல்: நிலம் தீ நீர் வழி விசும்பொடு ஐந்தும் கலந்த மயக்கம் உலகமாதலின் இருதிணை ஐம்பால் இயல்நெறி வழாமை திருவுயில் சொல்லொடு தழாஅல் வேண்டும். மரபு நிலை திரிதல் செய்யுட்கு இல்லை. மரபு வழிப்பட்ட சொல்லினான மரபு நிலை திரியின் பிறிது பிறிதாகும். விசும்பு அப்படின்னா வானம், மயக்கம்னா கலவை, இருதிணைனா உயர்திணை அஃறிணை, வழாமைனா தவறாமை, ஐம்பால்னா ஆண்பால் பெண்பால் பலர்பால் ஒன்றன்பால் பலவின்பால், மரபுனா வழக்கம், திரிதல் அப்படின்னா மாறுபடுதல், செய்யுள்னா பாட்டு, தலால் அப்படின்னா தழுவுதல் பயன்படுத்துதல் அப்படின்னு வரும். இந்த தலால் அப்படிங்கிறதுல லா ஆ இது ரெண்டும் சேர்த்து எத்தனை மாத்திரைன்னு கேட்பாங்க. சாதாரணமாக லா நெடில் 2 எழுத்து, அதுக்கு அடுத்து ஒரு எழுத்து வந்திருக்கு, இது ஒரு மாத்திரை, மொத்தம் இது 3 மாத்திரை. இந்த மாதிரி ரெண்டுலேருந்து நீண்டு ஒலிக்கிறது தான் வந்து அளபடை அப்படின்னு சொல்கிறோம். அளபடை எத்தனை மாத்திரை அப்படின்னு கேட்க வாய்ப்பு இருக்குது, மாத்திரையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இளமை பெயர்கள் பார்க்கலாம். புலி, பரல், சிங்கம், குருளை, யானை கன்று, பசுங்கன்று, ஆடு குட்டி. புலினா உருமும், ஒளி மரபு சொல்கிறாங்க. புலி உருமும், சிங்கம் முழங்கும், யானை பிளிரும், பசு கதரும், ஆடு கத்தும். இப்போ புலியோட இளமை பேர் கூட கேட்பாங்க, பார்த்து வச்சுக்கோங்க. புலி, பரல், சிங்கம், குருளை, இது சேமாக தான் கொடுத்துருக்காங்க. பறவைகள் விசும்பில் பறந்து செல்கின்றன. இயற்கையை போற்றும் தமிழர் மரபு. இயற்கையை போற்றுறது தமிழரோட மரபு. இரு திணைங்கிறத பிரித்தா 2 கூட்டல் திணை. ஐம்பால் அப்படின்னா 5 கூட்டல் பால். தமிழ் வரி வடிவ வளர்ச்சி உரைநடை. தொடக்க காலத்தில் எழுத்து வந்து ஒளியாவோ வடிவமாக தான் இருந்தது. அதுக்கப்புறம் அது ஓவியமாக வரைஞ்சாங்க. அது வந்து ஓவிய எழுத்து அப்படின்னு சொல்கிறோம்.
அதன் பின் ஒவ்வொரு அச்சொல்லின் ஓசை ஒன்று ஒன்றா மாறி கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து ஒரு ஒலிக்கு ஒரு எழுத்துன்னு வந்துச்சு. ஃபஸ்ட்டு ஓவியத்தில் இருந்த எழுத்து கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகி ஒரு ஒலிக்கு ஒரு எழுத்து அப்படின்னு மாறினது தான் என்னன்னு சொல்கிறோம், ஒலி எழுத்து நிலை அப்படின்னு சொல்கிறோம். ஒரு எழுத்துக்கு ஒரு ஒலின்னு வந்தது தான் வந்து ஒலி எழுத்து நிலை. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் எப்போ வந்து தமிழ் எழுத்துக்கள் நல்லா வளர்ச்சி அடைஞ்சது அப்படின்னு கேட்பாங்க. அச்சுக்கலை தோன்றிய பிறகு தான் வந்து தமிழ் எழுத்துக்கள் இப்போ இருக்கிற டெவலப்பாக அடைஞ்சுது. அது வரைக்கும் கம்மியாக தான் இருந்தது. அச்சுக்கலை தோன்றிய பிறகு தான். கல்வெட்டுகளில் உள்ள எழுத்துக்களின் அமைப்பு ச என்னும் வடமொழி எழுத்து காணப்படுது. மெய்யை குறிக்கும் புள்ளிகள் பயன்படுத்துறதில்ல. ஏகார ஓகார குறில் நெடில் வேறுபாடு இல்லை. இது மூணு இருக்கு, ஈஸியாக கேட்டுருவாங்க. ஒன்று தவறாக கொடுத்து பார்த்துக்கோங்க. என் பொண்ணு இப்படி கிறுக்கி வச்சுட்டா தப்பாக எடுத்துக்காதீங்க. தமிழ் எழுத்துக்களில் பழைய வரி வடிவங்கள் கோவிலில் கல்வெட்டுகள் எப்போ வந்து கிடைக்குது அப்படின்னு கேட்டாங்கன்னா 3ஆம் நூற்றாண்டுலேருந்து கல்வெட்டு கிடைக்குது. பழசு வந்து கல்வெட்டு 3ஆம் நூற்றாண்டு. 7ஆம் நூற்றாண்டுகள்லேருந்து செப்பேடுகள் கிடைக்குது. இந்த மாதிரி கல்வெட்டு செப்பேடுகளில் ரெண்டு வகையான எழுத்துக்கள் இருக்குது. வட்டெழுத்து, தமிழ் எழுத்து அப்படின்னு ரெண்டு வகையான எழுத்துக்கள் இருக்குது. முதலாம் ராஜராஜன் சோழனின் ஆட்சி காலத்துலேருந்து 11ஆம் நூற்றாண்டுக்கு பிறகு கிடைத்த கல்வெட்டுகளில் தான் வந்து பழைய தமிழ் எழுத்துக்கள் காணப்படுது. அதுக்கு முன்னாடி வரைக்கும். அதே மாதிரி வட்டெழுத்தை பற்றி கேட்பாங்க. வட்டெழுத்து எந்த காலத்தில் கிடைச்சிது அப்படின்னா வட்டெழுத்து வந்து 8 to 11ஆம் நூற்றாண்டில் சேர மண்டல பாண்டிய மண்டல பகுதிகளில் 8ஆம் நூற்றாண்டு முதல் 11ஆம் நூற்றாண்டு வரை கிடைக்கப்பட்ட சாசனங்களில் வட்டெழுத்துக்கள் தான் இருக்குது. கல்வெட்டு 3ஆம் நூற்றாண்டுலேருந்து கிடைக்குது. செப்பேடுகள் 7ஆம் நூற்றாண்டுலேருந்து கிடைக்குது. இது ரெண்டுத்துலேயுமே ரெண்டு எழுத்துக்கள் இருக்குது, வட்டெழுத்து, தமிழ் எழுத்து. அதே மாதிரி வட்டெழுத்துக்கள் கிடைக்கிற காலம் கேட்டாங்க அப்படின்னா 8 to 11 எந்த பகுதினா சேர மண்டலம், பாண்டிய மண்டலம். அதுக்கப்புறம் 11ஆம் நூற்றாண்டுக்கு அப்புறம் கிடைச்ச கல்வெட்டுகள் எல்லாம் வந்து தமிழ் எழுத்துக்கள் தான் இருக்குது. கடைச்சங்க காலத்தில் எழுதப்பட்ட எழுத்துக்கள் கண்ணெழுத்துக்கள் என அழைக்கப்பட்டன. இதை சிலப்பதிகாரத்தில் இடம்பெறும் கண்ணெழுத்து படுத்த எண்ணு பல்புதிங்கிற தொடரால் அறிய முடியுதே. தமிழ் மொழியை எழுத இருவகை எழுத்துக்கள் வழக்கில் இருந்தது அப்படிங்கிறத சொல்கிறது வந்து அறச்சலூர் கல்வெட்டு இதற்கு சான்றாக இருக்குது. இந்த கல்வெட்டில் ரெண்டு எழுத்துமே இருக்குது, தமிழ் எழுத்தும் வட்டெழுத்தும் கலந்து எழுதப்பட்டிருக்கு. அதனால அறச்சலூர் கல்வெட்டு தான் வந்து ரெண்டு வகை எழுத்துக்களுக்கு எடுத்துக்காட்டு. இந்த கொஷின் கேட்பாங்க, கேட்டிருக்காங்க. ஏகார ஓகார குளிர் எழுத்துக்களை குறில் எழுத்துக்களை குறிக்கிறதுக்கு மேலே புள்ளி வைக்கிற வழக்கம் வந்து தொல்காப்பியர் காலத்துலேருந்தே இருந்து வருது. நீ பாருங்கள், இப்படி எதுன்னு போட்டு மேலே புள்ளி வச்சா எதுன்னு அர்த்தம். புள்ளி வைக்காமல் இருந்தால் ஏது அப்படின்னு அர்த்தம். வெறுமனே ஏதுன்னு எழுதியிருந்தால் அது ஏது அப்படின்னு அர்த்தம். இது வந்து தொல்காப்பியர் காலத்துலேருந்து இருக்குது. அகர வரிசை உயிர் குறில் எழுத்துக்களை அடுத்து பக்கத்தில் புள்ளி வைக்கிற வழக்கமும் இருந்திருக்கு. இங்கே பாருங்கள், புள்ளி வச்சா கா, புள்ளி வச்சா தா, முன்னாடி ரெண்டு புள்ளி வச்சா கை, கவுக்கு வந்து பக்கத்தில் ரெண்டு புள்ளி வச்சா அதை கவுன்னு மீன் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து இதெல்லாம் மாறி இருக்குது. இந்த மாற்றத்தெல்லாம் பண்ணது யார் அப்படின்னா வீரமாமுனிவர். தமிழ் எழுத்துக்களில் மிக பெரும் சீர்திருத்தத்தை செய்தது யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா வீரமாமுனிவர் தான். அவர் தான் நம்ம தமிழ் எழுத்துக்களை எல்லாத்தையும் சீர்திருத்தம் பண்ணி இப்போ இருக்கிற மாதிரி மாற்றினார். அதே மாதிரி இந்த குறில் நெடிலுக்கு புள்ளி வைக்கிற வழக்கம் எப்போலேருந்து இருக்குன்னு கேட்டாங்கன்னா தொல்காப்பியர் காலத்துலேருந்து, அதுவும் கேட்பாங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஓ புள்ளி வைக்கிறது, இந்த கொம்பு, இது எல்லாத்தையுமே மாற்றினது வீரமாமுனிவர் தான். அதுக்கு அடுத்த சீர்திருத்தம் பண்ணவர் வந்து பெரியார். 20ஆம் நூற்றாண்டு வரைக்கும் நா ரா நா இதில் இந்த எழுத்தெல்லாம் வந்து இந்த மாதிரி சுழியாக தான் இருந்துச்சு. இதை மாற்றினது யாருன்னு கேட்பாங்க. அது வந்து பெரியார். எப்போ இந்த சீர்திருத்தத்தெல்லாம் தமிழக அரசே ஏற்றுக்குச்சு அப்படின்னாக்கா 1978. இப்போ அவ்வைங்கிறதுக்கு அவ்வுங்கிற எழுத்து போட்டுட்டு இருந்தோம், ஐயாங்கிறதுக்கு ஐ போட்டுட்டு இருந்தோம். அதெல்லாம் வந்து ஆவா அவர் தான் மாற்றிருப்பார், ஐயா அப்படிங்கிறத. தமிழ் எழுத்துக்கள் இப்போது உள்ள நிலையான வடிவத்தை பெற காரணம் அச்சுக்கலை. வளைந்த கோடுகளால் அமைந்த மிக பழமையான தமிழ் எழுத்துக்களை வட்டெழுத்துக்கள்னு சொல்கிறோம். தமிழ் எழுத்து சீர்திருத்த பணியில் ஈடுபட்டவர் தந்தை பெரியார். கடைச்சங்க காலத்தில் எழுதப்பட்ட தமிழ் எழுத்துக்களை கண்ணெழுத்து அப்படின்னு அழைக்கிறோம். கடைச்சங்கம் கண்ணெழுத்து. எழுத்துக்களின் புள்ளிகளால் ஏற்படும் குழப்பங்களை களைந்தவர் வீரமாமுனிவர். சொற்பூங்கா துணைப்பாடமாக கொடுத்துருக்காங்க. இதுக்கான நூல்வெளி பார்க்கலாம். இதோட ஆசிரியர் வந்து இளங்குமரனார். இவரை வந்து செந்தமிழ் அந்தணர்னு சொல்லுவோம். இவர் ஆசிரியராக பணியாற்றியிருக்காரு. இவர் 5 ஆசிரியர் வருவார். நூலாசிரியர், இதழாசிரியர், உரையாசிரியர், தொகுப்பாசிரியர், ஆசிரியர் அப்படின்னு பன்முகத்திறன் பெற்றவர். இவர் இலக்கண வரலாறு, தமிழிசை இயக்கம், தனித்தமிழ் இயக்கம் உள்ளிட்ட பல நூல்களை இயற்றியிருக்காரு. தேவநேயம் என்னும் நூலை தொகுத்துள்ளார். திருச்சிக்கு அருகில் அல்லூரில் திருவள்ளுவர் தவச்சாலையையும் பாவாணர் நூலகத்தையும் அமைத்திருக்காரு. இதனால் விரிவாக 9th கொடுத்துருப்பாங்க. இவரது தமிழின் தனிப்பெரும் சிறப்புகள் என்னும் நூலிலிருந்து செய்திகள் தொகுத்து இங்கு தரப்பட்டுள்ளது. கல்லுக்கு தேய்மானம் இருக்குது, சொல்லுக்கு தேய்மானம் இருக்கா அப்படின்னு கேட்டிருப்பாங்க. சொல்லுக்கும் தேய்மானமும் இருக்குது, புது புது வளர்ச்சியும் இருக்குது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. தமிழ் சொல் என்பதற்கு நெல் என்பது ஒரு பொருளாக இருக்குது. சொல்லுனாலும் நெல்லுனாலும் ஒன்று தான். சொன்றி சோறு என்பதெல்லாம் அதுலேருந்து வந்தது தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெல்லில் பதர் உண்டு, ஆனால் சொல்லில் பதர் இருந்ததல்ல. எல்லா சொல்லும் பொருள் குறித்தனவே அப்படின்னு சொல்கிறாரு தொல்காப்பியர். மொழி என்பதற்கு சொல் என்பதும் ஒரு பொருள். மொழியை ஓரெழுத்து மொழி, ஈரெழுத்து மொழி அப்படின்லாம் சொல்லுவோம். மொழி என மூவகை மொழிகள் இருக்குது. பொது மொழி அப்படின்னு இரண்டுக்கும் மேற்பட்ட எழுத்துக்களுடைய மொழி வந்து 3 வகையாக குறிப்பார். 1, 2, 3க்கும் மேலே அப்படின்னு 3 வகையாக பிரிப்போம்னு சொல்லியிருக்காங்க. ஓரெழுத்து மொழி எவையெனில் நெட்டெழுத்துக்கள் 7ம் ஓரெழுத்து ஓர் மொழி அப்படின்னு சொல்கிறாரு யாரு? தொல்காப்பியர். நெட்டெழுத்துக்கள் 7 ஓரெழுத்து ஒரு மொழின்னு சொல்கிறது தொல்காப்பியர். குற்றெழுத்து ஒன்று தனித்து நின்று சொல்லாவது இல்லை என்பதையும் குற்றெழுத்து 5ம் மொழி நிறைவு இலவேங்கிறதையும் சொல்கிறாரு. மொத்தம் 11, உயிரெழுத்துக்கள் மொத்தம் 12. அதில் நெட்டெழுத்துக்கள் 7 தான் ஓரெழுத்து ஒரு மொழி, குற்றெழுத்துக்கள் ஓரெழுத்து ஒரு மொழி ஆவாது அப்படிங்கிறத சொன்னது தொல்காப்பியர்.
தொல்காப்பியர் சொன்னதை பார்த்துட்டோம். அடுத்து நன்னூலார் என்ன சொல்கிறாருன்னா, உயிர் வரிசையில் 6 எழுத்துக்களும், ம வரிசையில் 6 எழுத்துக்கள், தபன தப தப என்னும் தபனா கிடையாதா, தபன என்னும் வரிசையில் 5 5 எழுத்துக்களும், கசவ என்னும் வரிசையில் 4 எழுத்துக்களும், ஏ வரிசையில் ஒன்றே ஒன்று தான் இருக்கும் ஆகிய நெடில் எழுத்துக்கள் ஓரெழுத்து ஒரு மொழியாக வரும் என்றார் நன்னூலார். நோ தூ என்னும் குறிலையும் சேர்த்து 42 அப்படின்னு சொல்கிறாரு நன்னூலார். என் நெட்டெழுத்துக்கள் 7 தான் ஓரெழுத்துன்னு சொன்னது தொல்காப்பியர், 42ன்னு சொன்னது நன்னூலார். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. எது எதுன்னு பாருங்கள். உயிர் எழுத்துக்கள் 6, மகர வரிசையில் 6, தகர வரிசையில் 5, 3 2 5. தபனன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. உயிர் மகரம், உயிர் மகரம் 6, தபன 5, அடுத்து கசவை, கசவை வந்து 4. ஓகேவா? இறங்கு வரிசையில் ஞாபகம் வச்சுக்கோங்க. 6 5 4, தபன கசவை. அடுத்து ஏழை 1, அடுத்து குறில் எழுத்துக்கள். ஓகேவா? இதையே கூட ஸ்டேட்மெண்ட்டாக கேட்கலாம். க வரிசையில் 5 எழுத்து இருக்குது, சரியா தவறா அப்படின்னு கூட கேட்கலாம். அதனால் எல்லாத்தையுமே தெரிஞ்சு வச்சுக்கோங்க. உயிர் 6, மகரம் 6, அடுத்து தபனை, தபனை 5, கசவை 4, ஏ 1, குறில் எழுத்துக்கள் 2, அது ரெண்டும் வந்து நோத்து. இதுக்கான எக்ஸ்பிளனேஷன், இது ஆனா என்ன பொருள், கானா என்ன பொருள்னு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும்.
ஒரு சில ஓரெழுத்து ஒரு மொழிக்கு பொருள் கொடுத்துருக்காங்க. கா என்னும் ஓரெழுத்து ஒரு மொழி வந்து கா என்பதும் ஓரெழுத்து ஒரு மொழி, இவை இரண்டையும் சேர்த்து பூங்கா அப்படின்னு சொல்கிறோம். பூ அப்படிங்கிறத ஓரெழுத்தையும் காங்கிற ஓரெழுத்தையும் சேர்த்து பூங்காங்கிற வார்த்தையை சொல்கிறோன்னு சொல்லியிருக்காரு. யா என்பது வினா, யாது யாவர் யாவன் யாவல் யாங்கு அப்படின்னு சேர்ந்து வினாவோட சேர்ந்து முன்னாடியே வந்து வினாவை தருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆ மா நீ மீ பி உ சே தே இவ்வாறான ஓரெழுத்து ஒரு மொழிகளும் உள்ளன. பூங்கா இணைந்தது போல ஆமா என்பதை இணைத்து ஆமா என்னும் கலைச்சொல் வடிவம் வந்துருச்சு. ஆமானா காட்டுப்பசுன்னு அர்த்தம். அதே மாதிரி மாஞாலம் மாநிறம் அப்படி இல்லாமல் ஓரெழுத்து ஒரு மொழியோட சேர்ந்து வந்திருக்கு. அரிமா பரிமா நரிமா வரிமா கரிமா அப்படிங்கிற எழுத்தெல்லாம் வார்த்தைகள்லாமும் ஓரெழுத்தை வச்சு தான் உருவாச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஈ என்னும் பொது பெயரோட குறிப்பு வந்து ஓயாது ஒளி செய்யும் ஒளி குறிப்பை காட்டி நிற்குது. ஈங்கிறது ஓயாது ஒளி செய்வது அப்படின்னு அர்த்தம். இது வந்து மாட்டு ஈ தேன் ஈ என பகுத்தும் வழங்கப்படுது. ஈக என்று வரும்போது வழங்குதலை குறிக்கும். ஈ என்று பல்லை காட்டி இழிக்காதே அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து நிறைய பொருளை தருதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆண் என்பதோட தேய்மானம் தான் ஆ. மான் என்பது மாவாகியது, கோன் என்பது கோவாகியது, தேன் என்பது தேவானது, பேய் என்பது பேன்னு மாறிச்சு. இதெல்லாம் வந்து காலத்தினால தேய்மானம் ஆயிடுச்சு, வார்த்தைகள் தேய்மானம் ஆனது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஒரு வார்த்தை ஒரு எழுத்து எப்படிலாம் மாறுதுங்கிறத சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், எட்டத்தில் போகிறவனை, தூரத்தில் போகிறவனை ஏய் அப்படின்னு அழைப்போம். ஏங்கிறதுக்கு வேறு பொருளும் இருக்குது. என்னென்னா கூடு, பொருந்து, சேர் அப்படின்னு பொருள் என்னும் பொருளையும் உடையது. ஏ என்பது ஏ என வழக்கத்தில் ஊன்றிவிட்டது. தூரத்தில் போகிறவங்கள ஏன்னு கூப்பிட்டுட்டு இருந்தோம், அப்புறம் ஏன்னு கூப்பிட ஆரம்பிச்சிட்டோம். அதுக்கப்புறம் வந்து அம்பு விடுதலை வந்து ஏவுதல்னு சொல்லுவோம், அதுவும் ஏன்று மாறிடுச்சு. ஏவும் அன்பு அப்படிங்கிறதும் ஏ அப்படின்னு மாறிடுச்சு. அதே மாதிரி அம்பு வேகமாக போகிறதுனால விரைந்து செல்கிறவங்களையும் அம்பு அப்படின்னு சொல்கிறாங்க, ஏய் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏவுறவங்களை வந்து அம்பை விடுறவங்களை வந்து ஏவலன் எனப்பட்டான். சாரி, உரிய கடமை புரிகிறவனை, ஏங்கிற வார்த்தையிலேருந்து தான் அந்த கடமை செய்கிறவனை ஏவலன் அப்படின்னு அழைக்கப்பட்டாங்க. அம்பு எப்படி வேகமாக போய் செஞ்சிருது வேலையை, அதனால் கடமையை செய்கிறவனை ஏவலன் அப்படின்னு சொல்கிறாங்க. அம்பு விடும் கலையை ஏகலை என்றது தமிழ். எதனால்? அந்த அம்பை ஏகிறதுனால, அந்த ஒரு எழுத்துனால தான் இந்த வார்த்தை வந்திருக்கு. அதில் வல்லவனை ஏகலைவன் என்று பாராட்டியது. ஏவு என்னும் சொல் ஏ என்று ஆனது மட்டுமின்றி ஏய் அப்படின்னு ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து அம்பு மாதிரி கூர்மையான முள்ளை உடைய முள்ளம்பன்றியோட பழம் பெயர் வந்து எய்பன்றி அப்படின்னு ஆச்சு. அதுக்கப்புறம் வந்து அம்பு எய்பவரை எய்னர்னும் அவர் தம் மகளிரை வந்து எய்னியர் அப்படின்னு சொல்கிறோம். அவ்வளோதான் இந்த லெசனில் உள்ள இன்ஃபர்மேஷன்ஸு. இந்த வார்த்தைகள்லாம் ரொம்ப முக்கியம், கேட்க வாய்ப்பு இருக்குது. வார்த்தைகளும் அதுக்குள்ள அர்த்தத்தையும் பார்த்துக்கோங்க.
எழுத்துக்களின் பிறப்பு. எழுத்துக்கள் எப்படி பிறக்குது? நம்ம ஒவ்வொரு உறுப்பையும் அசைக்கிறதுனாலையும் மார்புலேருந்து காற்று வெளியில் வர்றதுனாலையும் அதுதான் எழுத்துக்கள் உருவாகுது. எழுத்துக்கள் பிறப்பை வந்து ரெண்டு வகையாக சொல்கிறோம். இடப்பிறப்பு, முயற்சி பிறப்பு. இது முக்கியமானது. எழுத்துக்கள் பிறக்கிறத ரெண்டு வகையாக பிரிக்கிறோம். எழுத்துக்கள் பிறப்புக்கான உறுப்புகள் கூட கேட்க வாய்ப்பு இருக்குது. காற்றானது மார்பு, தலை, கழுத்து, மூக்கு ஆகிய 4 இடங்களில் ஒன்றில் பொருந்தி இதழ், நாக்கு, பல், வாய் ஆகிய உறுப்புகளோட முயற்சியினால் ஒலி தோன்றுது, வார்த்தைகள் பிறக்குது. அடுத்து எழுத்துக்களின் இடங்கள். கழுத்தை இடமாக கொண்டு உயிரெழுத்தும் மெய்யெழுத்தும் பிறக்குது. உயிரும் மெய்யும் வந்து கழுத்தை இடமாக வச்சிருக்கு. சாரி, உயிரெழுத்தும் இடையின மெய்யெழுத்தும், மெய்யெழுத்துன்னு எப்படி சொல்கிறேன் நீ? உயிரெழுத்தும் இடையின மெய்யெழுத்துக்களும் வந்து கழுத்தை இடமாக வச்சிருக்கு. வல்லினம் மார்பு, மெல்லினம் மூக்கு. மே மூணு ஞாபகம் வச்சுக்கோங்க. மெல்லினம் மூக்கு. உயிர் இருக்கணும்னு வச்சுக்கோங்களேன், கழுத்து இருக்கணும். உயிர் இருந்தால் தான் கழுத்து இருக்கணும். அதே மாதிரி இடையில இருக்குது, தலைக்கும் உடம்புக்கும் இடையில வந்து கழுத்து இருக்குது. அதனால இடையினமும் உயிரெழுத்தும் வந்து எழுத்துக்கள் பிறப்பு ரெண்டு வகையில். இடப்பிறப்பு பார்க்கலாம். இடப்பிறப்பு எங்கெங்கெல்லாம் பிறக்குது அப்படின்னா கழுத்தை இடமாக கொண்டு ரெண்டு பிறக்குது. கழுத்துனாக்கா உயிர், கழுத்து இருந்தால் தான் உயிர் இருக்கும். அதனால கழுத்து வந்து உயிர் எழுத்து. அதே மாதிரி இடையின எழுத்து, தலைக்கும் உடம்புக்கும் இடையில கழுத்து இருக்குது. அதனால இடையின எழுத்து எல்லாம் கழுத்துலேருந்து பிறக்குது, கழுத்தை இடமாக கொண்டு பிறக்குது. வல்லினம் மார்பு, மெல்லினம் மூக்கு, மெல்லினம் மூக்கு.
கசட தபர சொல்லி பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், அது மார்பில் தான் நின்று வரும் சவுண்டு. மெல்லினம் சொல்லி பார்த்தீங்கனாலும் வரும், இடையினம் சொல்லி பார்த்தீங்கனாலும் உங்களுக்கு கழுத்தில் தான் பிறக்குது அப்படிங்கிறது தெரியும். இதில் இங்கே இந்த ரெண்டு படிச்சிங்கனாலே போதும். ஆ ஆ ஆகிய ரெண்டு எழுத்துக்கள் வந்து வாயை திறக்கிறதுனாலையும், உ உ ஓ அந்த மூன்றும் இந்த ஐந்தும் வந்து வாய் திறக்கும் முயற்சியுடன் இதழ்களை குவிப்பதனால் பிறக்குது. பேலன்ஸ் கேட்டாங்கன்னா பாக்கி ஐந்து வந்து வாய் திறக்கும் முயற்சியோட நாக்கின் அடின் ஓரம் மேல்வாய் பல்லை பொருந்துவதனால பிறக்கிறது வந்து ஈ ஈ இதெல்லாம். ஆ வந்து அங்காப்பு உடையது, இது வந்து உதடை குவிப்பதனால. க ஞ வந்து நாவின் முதல் அன்னத்தின் அடி ஞாபகம் வச்சுக்கோங்க. க ஞ நாவின் முதல், இது முதல் எழுத்து, அதனால நாவின் முதல். இச்சு இஞ்சி வந்து இடை இடைன்னு வரும். நாவின் இடை அன்னத்தின் இடை, இஞ்சின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இஞ்சி இருக்குல்ல, இச்சு இஞ்சி, இஞ்சி வந்து இடுப்பு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நாவின் இடை, இடை இருக்கு இல்லையா, அதனால சொல்கிறேன். இடைப்பகுதின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நாவின் இடை அன்னத்தின் இடைன்னு வந்தீங்கன்னா இச்சு இஞ்சி. இட்டு இன்னு ஆகிய இரு மெய்யும் நாவின் நுனி அன்னத்தின் நுனி. முதல்ல நுனி அடின்னு வரும், அடுத்து இடை இடைன்னு வரும், அடுத்து நுனி நுனின்னு வரும். இட்டு இன்னு, இது வரிசையாக அந்த எழுத்தை எழுதிக்கோங்க. நாவின் நுனி அன்னத்தின் நுனியை பொருந்துவதனால. இத்து இந்து மெய் எழுத்துக்கள் மேல்வாய்ப்பல்லின் அடியை நாக்கின் நுனி பொருந்துவதால். இப்போ இம்மு வந்து இதழ்கள் வந்து கீழும் மேலும் இதழ்கள் பொருந்துறதுனால. ஈ அப்படிங்கிறது நாக்கின் அடிப்பகுதி மேல்வாயின் அடிப்பகுதியை பொருந்துவதால். இரு இழு வந்து இரு மெய்களும், இந்த இரு மெய்களும் வந்து மேல்வாய் நாக்கினை நுனி வருடுவதால். இந்த ர வந்து வருடுறது, ஓகே சாரி, சிறப்பு ல வந்து வருடுறதுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நாக்கின் நுனி வருடுவதால். இந்த ல சின்ன ல வந்து மேல்வாய் பண்ணின் அடிப்பகுதியை நாக்கின் ஓரங்கள் தடித்து நெருங்குதல். தடித்து நெருங்குதல்னா இந்த இல்லு பள்ளி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பள்ளிக்கு தானே இந்த இல்லு வரும். பள்ளி வந்து தடித்து நெருங்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸ்கூலுக்கு வர்ற பள்ளிக்கு வந்து தடித்து தடவும்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. தடித்து தடவுனா அது வந்து ஸ்கூலு. இல்லு வந்து பள்ளி வந்து தடித்து நெருங்குச்சுன்னா அது செவுத்துல போகிற பள்ளி. இவ்வு வந்து நல்லாவே தெரியும், உதடு பிறக்குது. இரு இன்னு ஆகிய இரு மெய்களும் நாக்கின் நுனி மிகவும் பொருந்துவதால். இந்த மிகவும் பொருந்துவதால் அப்படிங்கிறது எங்கேயுமே வராது. அதனால இது லாஸ்ட்டில் தான் வந்து மிகவும் பொருந்துது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. வேறு ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக ஞாபகம் வச்சுக்க முடியும் அப்படின்னா எனக்கு சொல்லுங்கள். இதழ்களை குவிப்பதால் பிறக்கும் எழுத்து உ உ. ஆயுத எழுத்து பிறக்கும் இடம் தலை. வல்லின எழுத்துக்கள் பிறக்கும் இடம் மார்பு. நாவின் நுனி அன்னத்தின் நுனியை பொருந்துவதால் பிறப்பது இட்டு இன்னு. நுனி நுனின்னு வந்தால் இட்டு இன்னு. கீழிதழும் மேல்வாய் பல்லும் இணைவதால் பிறக்கும் எழுத்து இவ்வு. இக்கு இங்கு பார்த்தோம் இல்லையா, நுனி அடின்னு வரும். நாவின் முதல் அன்னத்தின் அடி. இச்சு இஞ்சுனா இடை இடைன்னு வரும். நாவின் இடை அன்னத்தின் இடை. இட்டு இன்னு அப்படின்னா நாவின் நுனி அன்னத்தின் நுனி. இத்து இந்த நாவின் முதல் அன்னத்தின் அடி.
மரபு தொடர் பறவைகளின் ஒலி மரபு. ஆந்தை அலறும், காகம் கரையும், சேவல் கூவும், குயில் கூவும், சேவல் குயில் ரெண்டுமே கூவும், கோழி கொக்கரிக்கும், புறா குணுகும், மயில் அகவும், கிளி பேசும், கூகை குளறும். தொகை மரபு கேட்டிருக்காங்க. மக்கள் கூட்டம், ஆ நிறை, ஆட்டு மந்தை. வினை மரபு சோறு உண், முறுக்கு தின், சுவர் எழுப்பு, தண்ணீர் குடி, பால் பருகு, கூடை முடை, பூ கொய். பூக்களை கொய்ன்னு சொல்லணும், இலைய பறின்னு சொல்லணும், பானையை வனைன்னு சொல்லணும். பாலாக இருந்தால் பருகுன்னு சொல்லணும், தண்ணீராக இருந்தால் குடின்னு சொல்லணும். கலைச்சொல் அறிவோம். ஆர்டிகுலேட்டரி ஃபோனிட்டிக்ஸ் அப்படின்னா ஒலி பிறப்பியல். கான்சோனன்ஸ்னால் மெய்யொலி, நேசல் கான்சோனன்ட் சவுண்ட் அப்படின்னா மூக்கொலி, எபிகிராஃப்னா கல்வெட்டு, வவ்வல்னா உயிரொலி, லாக்ஸிகிராஃபி அப்படின்னா அகராதி, ஃபோனிமி அப்படின்னா ஒலியியன், பிக்டோகிராஃப் அப்படின்னா சித்திர எழுத்துக்கள். இது சொற்களை ஒழுங்குபடுத்துறது ஈஸி தான். வளைந்த கோடுகளால் அமைந்த தமிழ் எழுத்துக்களை வட்டெழுத்துக்கள்னு சொல்கிறோம். உலகம் உள்ளவரை தமிழ் மொழி வாழட்டும். பகைவர் வென்றதை பாடும் இலக்கியம் பரணி. உயிரெழுத்துக்கள் பிறக்கும் இடம் கழுத்து ஆகும். அம்புவிடும் கலையை ஏகலை என்றது தமிழ்.
இதோட இயல் 1 முடியுது. நம்ம படிக்கிறத விட முக்கியமானது ரிவைஸ் பண்ணுறது. நம்ம படித்தது கரெக்டு தானான்னு சோதித்து பார்க்குறது. அந்த வகையில் SGT test 1, 6ஆம் வகுப்பு, 8ஆம் வகுப்பு, 10ஆம் வகுப்பு, இது மூணுத்துலேயும் இருக்கிற முதல் 3 இயல்களை பார்க்கலாம். SGT எக்ஸாமில் எப்படி கேள்வி கேட்பாங்களோ அதே மாதிரியான கேள்விகளை கொண்டு வர ட்ரை பண்ணுறேன். டெஸ்ட் எழுத ரெடியாக இருக்கவங்களாம் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.